ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் செல்வி. நான் இன்றைக்கி கழிவு நீக்க முத்திரை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது கழிவு நீக்க முத்திரை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மண் விரல் இந்த ரேகையில் பெருவிரலை வச்சு அழுத்துறது. இதுதான் கழிவு நீக்க முத்திரை, சரியா? அதை இது வந்து மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் five to twenty four minutes morning and evening செய்து வர நல்ல பலனை அளிக்கிறது. அதாவது இந்த முத்திரையோட நன்மைகள் என்ன அப்படின்னா, ஃபோர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே வரக்கூடிய ஃபோர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஆண்கள் பெண்களுக்கு வரக்கூடிய பிக்மெண்டேஷன் ப்ராப்ளம் சரியாகிறது, தேவையில்லாத பயம் குறைகிறது, நம்மளை அடிக்ஷன்லேருந்து காக்கிறது. அதாவது அடிக்ஷன்னா நம்ம டீ, காஃபி, ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி அடிக்ஷன்லேருந்து நம்மளை காப் காக்கிறது. அதாவது யார் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்டீன் இயர்ஸுக்கு கீழே உள்ளவங்க செய்யக்கூடாது. ப்ரெக்னன்சி லேடி, பீரியட்ஸில் இருக்கிறவங்க, இருதய அறுவை சிகிச்சை செய்தவர்கள், பிரைம் டியூமர் உள்ளவங்க, இவங்கெல்லாம் இந்த முத்திரைகள் செய்வதை அவாய்ட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். Thank.